எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தின விழாவை நாடு முழுவதும் மூன்று நாட்கள் கொண்டாட மத்திய அரசு வேண்டுகோள் விடுத்தது. இதன் ஒரு பகுதியாக திருச்சியில் பாஜக இளைஞரணி சார்பில் மேஜர் சரவணன் நினைவு சதுக்கத்திலிருந்து வரகனேரியில் உள்ள தியாகி வ.வே.சு. அய்யர் வீடு வரை இருசக்கர வாகனத்தில் ஊர்வலம் செல்ல திட்டமிட்டது. இதற்கு போலீசார் அனுமதி மறுத்தனர். மீறி வந்தால் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும், வாகன ஓட்டிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என காவல்துறை மிரட்டல் விடுத்தது. மேஜர் சரவணன் நினைவு சதுக்கம் பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டனர். பாஜகவினர் ஒரே இடத்தில் திரள முடியாதபடி போலீசார் தடுப்புகள் அமைத்தனர். அதைத் தொடர்ந்து மாவட்ட பாஜக அலுவலகத்தில் இருந்து தேசிய கொடியை ஏந்தி தொண்டர்கள் இருசக்கர வாகனத்தில் ஊர்வலமாக புறப்பட்டனர். அரசு மருத்துவமனை, மதுரம் மருத்துவமனை, எம்ஜிஆர் சிலை வழியாக இருசக்கர வாகனத்தில் சென்று மீண்டும் பாஜக அலுவலகம் வந்தனர். சுதந்திர இந்தியாவில் தேசிய கொடியுடன் ஊர்வலம் செல்வதை போலீசார் தடுத்த சம்பவம் திருச்சி மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது.
ஆகஸ்ட் பதினஞ்சு முன்னிட்டு எழுபத்தெட்டாவது ஆண்டு சுதந்திர தின விழாவோட கொண்டாடும் விதமாகவும் நம்ம நாட்டோட ஒற்றுமையை தேசிய அளவில் கொண்டு போகணுங்கிறதுக்காக நமது பாரத பிரதமர் இந்தியா முழுக்க அனைத்து வீடுகளிலும் தேசிய கொடி ஏற்றணும். ரெண்டாவது, சட்டமன்ற வாரியாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தமிழ்நாட்டில் இருசக்கர வாகன பேரணி ஏற்பாடு அருமைமிகு மாநில தலைவர் அண்ணன் அண்ணாமலை அண்ணன் அவர்களின் ஆணைக்கிணங்க இன்று இளைஞரணி மாநில தலைவர் ரமேஷ் சிவா அவர்கள் ஒப்புதலும் திருச்சியில் நடைபெற்றது. ஆனால் இங்கே வந்து தமிழ்நாடு அரசாங்கம் திராவிட மாடல் அரசுங்கிறாங்க. திராவிட மாடல் அரசு நடக்குதா இல்லை பிரிட்டிஷ் கவர்மெண்ட் நடக்குதான்னு தெரியல. ஒரு நம்ம நாட்டோட ஒரு தேசிய கொடியை, நம்ம பாரதத்தின் அடையாளமான ஒரு தேசிய கொடியை எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட இங்கே திருச்சியில் காவல்துறை அனுமதிக்கலை. நேற்று நைட்டிலிருந்து மிகவும் அச்சுறுத்தலான செய்தி, இருசக்கர வாகனத்தை சீஸ் பண்ணிடுவோம், உங்களை ரிமாண்ட் பண்ணிடுவோம், நாங்கள் சொல்கிற மாதிரி கேட்கணும், இல்லைன்னா நீங்கள் வரக்கூடாது. ஒரு காரில் வந்துட்டு நம்மளோட கார்கில் போகிற கார்கில்ல வந்து வீரமரணம் அடைந்த மேஜர் சரவணன் சிலையிலிருந்து வாவேசு ஐயர் சுதந்திர போராட்ட தியாகி அவர்கள் இல்லம் வரைக்கும் செல்றதா இருந்துச்சு இந்த வாகன பேரணி. ஆனால் இதை காவல்துறை முற்றிலுமாக ஒரு இரநூறு க போலீஸை கொண்டுட்டு வந்து போட்டுட்டு எல்லா இடத்துலையும் பேரிகேடு போட்டுட்டு எங்கேயுமே விட முடியல. ஒருத்தவங்க ரெண்டு பேரை கூட எங்களால் அந்த இடத்துக்கு போக முடியல. அந்த சூழ்நிலையால் நம்ம கட்சி ஆஃபீஸிலேருந்து இருசக்கர வாகன பேரணி நடைபெற்று இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. என் பேர்.